தமிழகத்தில் கட்சிகள் உடைவது உள்ளிட்ட குழப்பங்களுக்கு திமுகவே காரணம் என்று பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி நாட்டில் ஆட்சி செய்தபோது தொன்னூறு முறை பல்வேறு மாநிலங்களில் ஆட்சியை கலைத்துள்ளதாக தெரிவித்தார். பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதோடு அமைச்சர் பதவிகளையும் வழங்கியுள்ளதாக கூறினார். முதலமைச்சர் வெளிநாட்டு பயணத்தின் போது ஈர்க்கப்பட்ட முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது தொண்ணூறு தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. எல்லா மாநிலங்களுடைய ஆட்சியை வந்து தொண்ணூறு தடவை கலைச்சிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சியுடைய வழக்கம் அது மாதிரி இருக்கும், எங்களுடைய வழக்கம் அது இல்லை. இன்னைக்கு நாங்கள் வந்து ஆல் இந்தியா அளவில் கூட்டணிக்கு எல்லா மந்திரி முக்கிய மந்திரி சபையெல்லாம் கொடுத்துருக்குது. எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய மந்திரி சபையில கூட்டணிலாம் கொடுத்துருக்காங்க. அந்த கூட்டணியை வளர்க்கிறது தான் எங்களது நோக்கமே.